உன்னிடத்தில் கரையால் எனக்கு ஒரு ஆசை உண்டு.
மச்சான்,
ஏய் ஏய்
மச்சான், அம்மா நேரம் மோட்டர் எதிர்ச்சு. இந்த மோட்டரா பண்ண ஓட்டியாடா?
அடங்க மறுபடியும்
என்னடா நான் மோட்டரையும் பால ஒன்னையும் பாடுறான்.
அந்த மோட்டரா பண்ண மோட்டர் நீயா பண்ணா கூட பண்ண அந்த மோட்டர் தேட பையா பண்ணா.
நீங்க பண்ற அமகலம் எனக்கு தலை வலிக்குதுடா.
ஆட யாரோ கம்யூனிட்டி ஐயா மோட்டர் 3 நேரம் எரிச்சு நிச்சு, அதனால மோட்டர் சூடாகி காயில் போயிடுச்சு.
ஆ ஆ அதனால ஆ அப்படியா?
காயில் போனா தண்ணி வராது. பட்டா பையனை மோட்டர் சுகுணா மோட்டர் தண்ணி கிளப்பி கிளப்பி அடிக்கும்.
நான் போய் பிடிக்கிறேன்.
டேய், என்ன நடக்குதுங்க?
ஓ
எங்க வந்து தலை விடுங்க?
ஏங்க, நான் தண்ணி எங்க வந்து தலை விட்டுருவேன். ஆ
எங்கன்னா பார்த்து கோலம் குட்டியில கல்லுல போய் முட்டிக்க போறேன்.
ஏங்க, ஊரு விட்டு தெரியும் பாரியா பஞ்சானு.
சொல்ற இடம் பூரா பாருதான்.
ஆமா.
மரியாதை.
என்ன பாடலிலே என்னை பலி கொடுத்து விட்டு இந்த தேடலிலே வேதனையை மறந்து
நெஞ்சம் என்னும் பாடலிலே என்னை பலி கொடுத்து வேதனையும் மறந்து
என்னுடைய சங்கீதமே ஓ உன்னுடைய தாயீதமா
என்னுடைய சங்கீதமே ஓ உன்னுடைய தாரீகதா.
என்னுடைய சங்கீதமே ஓ உன்னுடைய தாரீதமா
தெள்ளி தமிழ் பள்ளி உள் கண்ணில் உள்ள கள்ளி.
இனி காலம் தோறும் ஓயாமல் ஆளாதடி.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. என்னார்க்கு என்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகுமம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா.
மல்லி முல்லை கர்மாந்திர சாவு மூஞ்சே.
மல்லி முல்லை கர்மாந்திரம் சாவு மூஞ்சே.
ஏய், என்ன செய்யற?
ஓ, பூ விக்கிறா?
என்ன செய்யற? ஓ, என்னன்னு விக்கிற நீ?
பூ பூ. மல்லி முல்லை கர்மாந்திரம் சாவு மூஞ்சி.
டேய், மல்லி முல்லை நான் கேள்விப்பட்டுக்கிறேன். இந்த கரமாந்திரன்ற சாவு மூஞ்சின்ற அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியலையா?
இந்த சிவப்பு சிவப்பா இருக்கும் பாரு, ரொம்ப பெருசு.
ஆ, இந்த ரோஜா பூ.
ஏய், இது கிடையாது, சிவப்பு கலர்ல இருக்கும் பாரு, ரொம்ப பெருசு.
ஆ, இன்னும் ஒன்று கனகாமரம் இருக்கா?
அது கருமாந்திரம்.
ஏய், கனகாமரம்.
கருமாந்திரம்.
ஏய், அது போனா பார்த்தோம். சாவு மூஞ்சி சாவு மூஞ்சின்ற அது எப்படி இருக்கும்?
அதான் உன் மூஞ்சி.
ஏய், பூவில் எப்படி இருக்கும்?
ஓ, மஞ்ச கலர்ல ரொம்ப பெருசு இருக்கும்.
ஏ மந்தியா, அது சாவு மூஞ்சி இல்ல, சாமந்தி.
ஓ, சரி விடு.
முகத்துல போய் அது ஓடிப்படா.
சூத்திரம் மூஞ்சிடா.
ஏய் தானே மரியாதை.
அத்தா
இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் செல்வது தெரியாது. நீ சென்று நம்முடைய அரண்மனையிலே ஓய்வெடு.
உண்மைதானே?
நம்முடைய கணக்கு பிள்ளையை பார்த்த பிறகு உன்னை வந்து சந்திக்கின்ற புறப்படு.
உத்தரவத்தான்.
யாரவா பார்த்தாயா? நம்முடைய கணக்கு பிள்ளையை பார்க்க வேண்டும். ஏனென்றால் 5000 மணி நிலங்களை நாம் கணக்கு வைக்கலை சரிவர பார்க்க வேண்டும்.
கணக்கு புள்ள, ஏய் கணக்கு புள்ள.
அழைத்து வா கணக்கு பிள்ளைய.
என்ன பாக்குறீங்க? நான் என்ன யாரோன்னு பாக்குறீங்க? நான் யார் தெரியல தெரியல. என்னப்பா மூணாவது தலைமுறையா ஓடிக்கிறான். இன்னைக்கா நேத்தா இல்ல, எங்க பாட்டன் தலைமுறை, எங்க அப்பா தலைமுறை, மூணாவது தலைமுறையா நான் வந்துக்கிறேன். இந்த ஜமீன்தார் விட்ட கணக்கு வழக்கு வேலைக்கு செஞ்சு கிடக்குறேன். என்ன கூலி கொடுக்குறான்? 5 ரூபாய் கொடுக்குறான். நான் எங்க 5 ரூபாய்க்கு தான் ஓசி கிடக்குறேன். என் பொண்டாட்டி இப்ப வேலை செஞ்சாங்கன்னா பொம்பளை ஆளுக்கு 3 ரூபாய் கொடுப்பான். அது மீறி என்னடா இன்னும் 1 ரூபாய் சேர்த்து விடுறான்னு கேட்டா அடிப்பான், கொலை பண்ணி போட்டுருவான். மோசமான பாவி. அதுக்கு தான் மூணாவது தலைமுறையா வந்துக்கிறேன். கிழக்கு மேற்கு தெற்கு திசையில இருக்கிற அறுவடை மொத்தம் பார்த்து மொத்தம் என்னென்ன தானியம் வந்தது மொத்தம் அனுப்பிச்சிட்டேன் வெளிநாட்டுக்கு. பணத்தை கொண்டாந்து கலாவில் போட்டு கணக்கு எழுதி வச்சிட்டேன். ஆனா நடுப்பகுதியில் இருக்கிறது 5000 வேலையில 1000 வேலை அறுவடை நாளைக்கு அறக்கணும். போயிட்டு போச்சு, வீட்டுக்கு போயிட்டேன். அது என்ன பண்ணுவனோ ஏது பண்ணுவனோ தெரியல. அவ சும்மா கூப்பிட்டுக்கிறேன் நான் எதுக்கு நானும் பாப்போமே. எஜமா ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
வாழ்க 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 என்றென்றும் யாதொரு குறைபாடும் அல்லாமல் என்னுடைய துணையோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
எந்த குறை இல்லை.
கணக்கு 3 தலைமுறைகளாக என்னுடைய குடும்பத்திற்காகவே விசுவாசத்தோடு உழைக்கக்கூடிய ஜென்மம் நீங்கள்.
நாங்கள் தான்.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே 5000 வழி நிலங்களுக்கு நான் சொந்தக்காரனாக இருந்தாலும் படிப்பறிவு என்பதே சிறிதளவும் கிடையாது.
இல்ல,
எனக்காக 5000 வழி நிலத்திலே என்னவெல்லாம் செலவு செய்கின்றார்கள், எவையெல்லாம் வருமானம் வருகின்றது என்று அனைத்து கணக்கு வழக்குகளையும் புள்ளி விவரத்தோடு அறிவிப்பது யாரென்றால் நீ ஒரே ஆள்.
நான் தான், நானே தான்.
எனக்கு வலதுகரமாக இருக்கக்கூடியவன் நீ. அப்படி இருக்கின்ற சமயத்திலே இன்றைய தினத்திலே கணக்கு வழக்குகளை சரிபார்த்து விட்டாயா?
அனைத்தும் கணக்கா எழுதி எந்தெந்த பொருள் எங்க காமிச்சேன், யார் யாருக்கு எவ்வளவு கூலி கொடுத்தேன், மிச்சம் எவ்வளவு இருக்குது, மொத்தத்தை எழுதி வச்சுட்டேன்.
அப்படியா? சார் கணக்கு மேற்கு திசையாக கம்பு, கேழ்வரகு, சோளம், மக்காச்சோளம் என்று சொல்லக்கூடிய தானியங்களை விதைத்தார்களே, அவையெல்லாம் என்னாச்சு?
அத்தனை அறுவடை பண்ணிட்டேன், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன்.
அப்படியா? கிழக்கு திசையாக மாப்பழ வாழை என்று சொல்லக்கூடிய பழ வகைகளை அறுவடை செய்தது
அத்தனையும் லோடு லோடு லோடா ஏற்றி விட்டேன்,
அனைத்துமே கொண்டு சென்று சேர்த்து பணத்தை கொண்டு வந்து கல்லாவில் சேர்த்து விட்டார்.
கொண்டு வந்து கலாவில் சேர்த்துட்டேன்.
சவாஸ். இருந்தாலும் 5000 வழி நிலம் இருப்பது, அதிலே 1000 வழி நிலம் அறுவடை செய்யாமல் இருக்க காரணம் என்ன?
அதான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் போயிட்டு போச்சு.
என்னடா? ஏய், அதனால்
அதனால பொண்டாட்டி புள்ளிகளை பார்க்கணும்னு வீட்டுக்கு போயிட்டேன். கூட ஆளுகளும் கூப்பிடல. அந்த ஏழை குடிச்ச அந்த முனிமா வத்தனா முனியம்மா அவ வீட்டுக்கு போயிட்டு எல்லாரும் பார்த்தேன்.
ஆகையால் பார்த்தாய்.
சரி இன்னைக்கு போறேன்னு வந்துட்டேன். இப்ப போறேன்.
கணக்கு விளைந்த பயிர்கள் இன்றோ நாளையோ அறுவடை செய்யவில்லை என்றால் அனைத்துமே பாழாகிவிடும். தற்போது ஏழ்மை குடிகளுக்கு சென்று விவசாய குடிமக்களை அழைத்து வந்து அறுவடை முடித்து எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும்.
ஆண்டை வைக்கிறான்.
புறப்பட அந்த குடிகளுக்கு ஓடியா.
புறப்பட்டு புறப்பட்டு.
வாழ போன மனமன்ன வேலை, ஏழை மக்கள் எல்லாம் வாடிறாங்க பச்சை பட்டினால. வாழ போன மனமன்ன வேலை,
வாயா போனேன், வாயா போனேன், மனம் பண்ண வேலை. ஏய், மக்கள் எல்லாம் வாடுறாங்க பச்சை பசியாலே. வாயா போன மனம் பண்ண வேலை.
வாழ போன மனமன்ன வேலை, ஏழை மக்கள் எல்லாம் வாடிறாங்க பச்சை பட்டினால. வாழ போன மனமன்ன வேலை.
வாமா, வணக்கம்மா, நல்லா இருக்கிறேன்.
என்ன பத்தியா தெரியல?
தெரியலையா?
நோ முனினா.
அடப்பாய் முனியா, என்ன ஆள் தடகாரத்து வந்தா உள்ள வாங்கினே போறான்.
ஓ அவ்வளோ நீதாகாரம் தான், அதெல்லாம் கிடையாது, தண்ணி தான்.
சோறுகிற தோட்டத்தில் மொத்தம் தண்ணி தான். நம்ம நாட்டிடே ஒரு பொண்ணா ரெண்டு பொண்ணா?
நான் எப்படி? ஏய் ரெண்டு பொண்ணா
மெட்ராஸ்ல பார்த்து ரெண்டு பொண்ணு கட்டி வச்சேன்.
கட்டி வச்சேன்.
ஒன்னுத்த வச்சுன்னு குப்பை கொட்டல, ஓடி போச்சு.
ஆமாண்ணா, ஆமா
சரி மெட்ராஸ் பொண்ணு தான் இப்படி இருக்குதான்னு சொல்லிட்டு கிராமத்துல மூணாம் தரமா ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வச்சேன்.
கட்டி வச்சேன்.
எப்படி நல்லா இருக்குதா பாப்பா?
நல்லா இருக்கிறானா?
குழந்தைங்களாம் அப்படிங்கிறாங்க.
நல்லா இருக்கிறாங்க.
அரை பார்த்துட்டியா?
எல்லாத்தையும் அறுத்துட்டேன், எல்லாத்தையும் போட்டேன்.
மிரட்டெல்லாம் போட்டியா? அப்புறம்
ஏன்னா அந்த நாத்து வர விட்டுருந்தேன்.
ஆ
இது வந்து பண்ணி இந்த கிரடியை மொத்தத்தை கிளறி நாசம் பண்ணி போயிடுச்சு.
எல்லா இடத்துலயும் இப்ப இந்த காட்டு பண்ணி தானே உருவாகி போச்சு.
மொத்தமா நாசம் ஆயிடுச்சு.
ஆ
இப்ப என்கிட்ட வேற இல்ல, உங்க ரெண்டு வேறைய குத்துனா வெஸ்ட் போயிடுவேன்.
ரெண்டு பேர் தான் வேணுமா?
ஐயோ, அந்த குண்டு நெல் வரையும் பொண்ணு நெல் வரையும்.
குண்டும் பொன்னி வேணும்.
ஆமா சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
வா, வீட்டுக்கு வந்து வாங்கிக்க வா.
காசு ஒரு 250 ரூபா இருந்தா கொடு.
என்ன நான் சாப்பிட கூட போறேன், வீட்டில் நான் கறி குழம்பு தானே சாப்பிட்றேன்.
அதுதான் போத்து பிளாக்ல.
என்னத்துக்கு உனக்கு 250 ரூபா? என்னத்துல?
ஐயோ, காலையில இருந்து கஷ்டப்பட்டு வரேன், உடம்பு சுத்தமா முடியல.
ஆ சரி,
நீ குத்துனா நான் போயிட்டு மூளை கச்சா.
மூளை காய்ச்சாவா? எனக்கு மூளை காய்ச்சான்னு தெரியாது, மீன் பிடிக்கிற காய்ச்சா தான் தெரியும்.
ஐயோ, நாத்து மூச்சி நாத்து மூச்சி.
நாத்து தான் சேர்த்து போச்சு, அதுக்கப்புறம் விட்டா தானே
ஐயோ, கோய் தலை திருப்பிட்டியே.
போய் கொடுத்துருப்பாங்களே.
நாங்க பொட்டை தெளிவா சொல்லிட்டா
ஐய், என்னதாங்க யார் விளக்கமா சொல்றேன்?
குளிக்க போறேன்.
அடா நாதாரியா, குடிக்கிறதுக்கு அவ்வளவு லோல் படுகிற.
ஓ
அடா பாவி, குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடலத்தை கெடுக்கும்.
என்ன அது நீ சொல்றியா?
குடிச்சு கெட்டு போவாத, குடிச்சிடாவாத. கள்ளக்குறிச்சியில பாரு 53 பேரு எவன மாவன வாரி போய் ஜேசியில் கொட்டினாங்க.
அது நீ சொல்றியா? அவங்க நீ புத்திமதி சொல்றியா?
என்ன?
ஏன் போன வாரம் கொண்டு குத்தி புடிச்சு வண்டவாசி பஸ் ஸ்டாண்ட்ல உங்க சூத்த நாய் நக்கல?
ஆ வந்தாச்சு பஸ் ஸ்டாண்ட்ல நான் என்னண்ட வந்து என்ன பண்ணிச்சு இருக்கட்டும், அது எப்படி உனக்கு தெரியும்?
ஏன்னா உனக்கு தான் ஏன் சூத்த நக்கு நிக்குது?
ஆ சபாஷ், போவாத, நான் வேணா துட்டு தரலன்னு தான் பாக்குறேன்.
சரி இருக்கட்டும் கொடு. டேய் பாக்குறேன்.
ஆனா குடிகார கம்யூனிட்டி உன்னை நம்பி கொடுத்த அந்த பணம் எப்படி என்கிட்ட திரும்பி வந்து சேர்த்து?
யோ, என்னடா அசிங்கம் பாத்துட்டா?
என்ன பழக்கெல்லாம் அப்புறம்.
நம்மள அப்படியா பையனா? என்ன நம்பி தரத்தேவல.
ஆ ஆடா தர்ம பிரபு, இத்தனை எங்க போயிருந்தீங்க?
ஏன் பொண்டாட்டி வச்சுன்னு கொடு. ஓ கெத்தா இருந்தேன்.
என்ன சொல்ற?
ஆமா
ஏன் ஏன் ஏன்
சீக்கிரம் கொடு. ஏன்னா சீக்கிரம் கொடு.
இந்த மாதிரி எல்லாம் மனுஷனா இருக்கணும்டா.
ஐயோ வந்துடுச்சு, செத்துரும் போல இருக்குது.
எவ்வளோ பாரு, என்ன கட கட கடன்னு 500 ரூபாய்க்குதா?
500 ரூபாய்க்கு. ஆ சரி மாட்டா.
போய் வா, பார்த்து கொடுத்துரு. சரி,
ஏங்க ஓ
உன் முன்னாடி வச்சுக்கிட்டு தானே
அப்படியே உன் மனைவி நான் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கட்டும்.
நீ என்னடா சொன்ன? ம் ஆ ஓகே, நன்றி, மீண்டும் வருக.
சரி சாப்பிட்டா திரும்பி எடுத்து வச்சேன் பாரு. அந்த பாரு என்ன பார்த்துக்கிறேன். ஏன் முன்னாடி மினிமம் வந்தாலும் சொல்லி அனுப்பு.
பார்த்து கவனிச்சு அனுப்புறேன், போய் வா.
ஆ சரி.
ஏண்டா மென்டலு, துணி அங்க போட்டு மண்ணில் படுகிற புத்திக்குதா?
ஆ மெட்டலு உனக்கு புத்திக்குதா?
என்னடா புத்திக்குதா என்ன கேக்குறேன்?
நான் வந்து சரக்கு சாப்பிட்டேன்.
ஆ அடடே, ஆ ஆ
இப்ப நான் வந்து போதையில இருக்கிறேன். இப்ப நான் துண்டுல பத்தேன்னா போதை தெளித்துக்குள்ள பெண்ணு மண்ணில் பத்துருவேன்.
ஆ பாரு, காலங்காத்தால இந்த முனியை குடிச்சிட்டு மண்ணில் வாயை விட்டுங்கிறானுவாங்க.
பார்க்க நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? மண்ணில் வாய விட்டுனுக்குறான்னு வாங்க.
ஆ
அதுவே இப்ப நான் மண்ணில் பத்தேன்னா போதை தெளித்துக்குள்ள பெண்ணு துண்டுல பத்துருவேன்.
ஆ உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லடா.
அது
மச்சானே யோ மாமானே தயா யோ சின்ன பையன் பாப்பா
சின்ன பையன் நான் அப்பனா அப்ப பெரிய பையனுக்கு எவன் அப்பா?
யோ மாமோய் தஞ்சி தழகி மாமன் வருவா.
வெளியே சொன்னா